Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் கட்டப்பட்டு வரும் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு முன்பு அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதை கண்டித்தும், அதையும் மீறி அப்புறப்படுத்த நேர்ந்தால் நேதாஜி சுபாஷ் சேனை சார்பில் கடுமையான போராட்டத்தை மேற்கொள்வோம் என நேதாஜி சுபாஷ் சேனையின் தென்மண்டல இளைஞரணி தலைவர் சுகுணா கணேசன் மற்றும் வழக்கறிஞர் ராஜா எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டியளித்துள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப பேட்டியை பார்க்கலாம்.
வணக்கம், நான் வள்ளியூர்லேருந்து வரோம். என் பேர் ஆர் சுகுணா கணேசன், நேதாஜி சுபாஷ் சேனை தென்மண்டல இளைஞரின் தலைவராக இருக்கேன். இப்போ நாங்கள் வந்திருக்கோம் எங்கள் சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம் சார்பாக எங்களோட வள்ளியூரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா சிலையும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா சிலையும் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கு. அதில் புதுசாக இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு இருக்காங்க. அதனால அந்த சிலைகளை நகர்த்தணும்னு சொல்றாங்க. நாங்கள் எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற அனைத்து சமுதாய மக்களும் அவங்களோட பிறந்த நாள், தேவர் ஜெயந்தி எல்லாரும் சேர்ந்து அதில் ஒரு விழா கொண்டாடுவோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து ஒரு அவங்களோட தன்னிச்சையாக சிலை எடுக்கணுங்கிற ஒரு இது பண்ணியிருக்காங்க. இதுக்காக தான் நாங்கள் அனைவரும் எங்கள் ஒட்டுமொத்த சமுதாயம் மட்டுமில்ல, த வள்ளியூர் உள்ள அனைத்து சமுதாய பொதுமக்களும்
சார்பாக
சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து கலெக்டரை வந்து பார்க்க வந்தோம். ஆனால் மண்டே பெட்டிஷனுக்கு ஐயா இல்லை, சப் கலெக்டர்கிட்ட அதனால எங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். அவங்களோட செய்தித்தாளில் எங்களுக்கு நீங்கள் வந்து விளம்பரம் சொல்லணும், சிலையை நகர்த்த மாட்டோங்கிற சொல்லணும்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். அவர் சரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கலைஞரால் முன்னாள்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல முன்னாள் முதலமைச்சர் கலைஞரால் சிலை திறக்கப்பட்டது. அந்த சிலை இந்த திமுக ஆட்சியில் எடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறது வந்து மக்கள் நாங்கள் அனைவரும் அனைத்து சமுதாய மக்களும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அடுத்த கட்டமா, அதாவது அதையும் தாண்டி அவங்க எடுக்க
அப்படி இதை தாண்டி இவ்வளவு பொதுமக்கள் நாங்கள் சொல்லி இதை தாண்டி அவங்க ஏதாவது ஒரு முயற்சி செய்தார்கள் என்றால் கடும் தீவிரமான போராட்டங்கள் தீவிரமான போராட்டங்கள் அனைத்து ஊர்களிலிருந்து ஐந்து பத்தாயிரம் பேர் திரட்டுவோம்.
போராட்டம் நடக்கும்.